சிவகார்த்திகேயன் அண்ணன் வந்து இப்போ பராசக்தி படத்துல படம் வெளியாக போகுது. ஆஹ் குறிப்பா அந்த விஜய் சார் நடிச்ச ஜனநாயகன் படத்தோடைய ஆஹ் ப- போட்டி போற அளவுக்கு இந்த படம் வளர்ந்து அவர் வளர்ந்திருக்காரு. அதை நீங்க அவருடைய வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க போட்டியில் யார் யாருக்கு இல்லைங்க. விஜயனே விஜயன் தான், எஸ்கே தம்பி எஸ்கே தம்பி தான். ஸோ எல்லாத்துக்கும் மக்கள் சப்போர்ட் இருக்குது. எல்லாமே மக்கள் தானே கொண்டாந்து இவ்வளவு பெரிய இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ அதனால யாரு யாருக்கு போட்டியெல்லாம் கிடையாது.
சார்
அவரு உச்சத்தில் இருக்காரு விஜயன். தம்பி இன்னைக்கு நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு.
சார் இப்போ ரீசெண்டாக அஜித் சாரோட ஒரு போட்டோ எடுத்திருந்தீங்க, அது ரொம்ப viral ஆச்சு. ஒன் மில்லியன் லைக் மேல இன்ஸ்டாகிராம்ல போச்சு. ஆஹ் நீங்களும் ரொம்ப அடிமட்டத்துல இருந்து இந்த உயரத்துக்கு வந்திருக்கீங்க, அவரும் கஷ்டப்பட்டு வந்தவர். என்ன மாதிரி உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க? அவர் என்ன அட்வைஸ் பண்ணாரு? எதுவும் பேசினாரா உங்கள்கிட்ட?
இல்லை இல்லை, இப்படி எப்படி இருக்கோமோ, எப்படி ஒரு நம்மளோட வளர்ச்சி இருக்கோ, நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ இதை நம்ம மாறாம நம்ம மேல் மேல் நோக்கி போனால் எப்பயுமே நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொன்னார்.
ஆனா ஒரு நடிகரா வந்து நமக்கு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த ஐடியா எப்படி வந்ததுண்ணா?
இது ஃபர்ஸ்ட் இது எங்க அம்மா என் அண்ணன் தம்பிங்க, ஸோ அவங்க ஆரம்பிச்சதாங்க இது. ஆமாம், அம்மாவோட விருப்பம் தாங்க. ஃபர்ஸ்ட் பா பால் வியாபாரம் அதுலேருந்து தானே ஆரம்பித்தேன். பால் வியாபாரம் ஆகி தம்பிங்க வந்து டீ கடையில் எல்லாமே ஒர்க் பண்ணி, டீ கடையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே டீ பட்டறையிலேருந்து பக்கத்தில் அப்படியே கேசியரை போய் கேசிலேருந்து மேனேஜர் ஆகி மேனேஜர்னு தனியாக ஒன்று ஒரு அம்மன் ஒன்று ஆரம்பித்து இன்னைக்கு அதுதானே இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்து நிற்கிது.
ஆனா இப்ப சினிமாவிலையும் சரி உணவு
இல்ல திரையுலக
போதும்.
துறையிலையும் சரி உங்களுடைய போட்டியாளர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இங்கே யாரு யாருக்குமே போட்டிங்க ஒன்று தாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யறத திறம்பட செஞ்சோம்னா நம்ம வளர்ச்சி போயிட்டு இருக்கணும். எல்லாருமே எல்லாமே சரியா இருந்தோம்னா யாருக்கு யாரும் போட்டியே இல்லைங்க. எல்லாத்துக்குமே மக்கள் கண்டிப்பா எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆனா திரையுலகில எவ்வளவோ ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அவ்வளவு பேருக்கு மத்தியில உங்களுக்கான அந்த ஒரு தன்மை அப்படியே நிலைநாட்டிட்டு இருக்கீங்களா? அது ஒரு ரகசியம் தான் என்னன்னா?
அதுதானே என்னை இவ்வளவு தூரத்தை கொட்டி வந்திருக்கு. எப்பவுமே நான் அப்படிதான் இருப்பேன்னு நினைக்கிறேங்க. ஆமா, ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றி.
சார் ரைட், ஓகே. சிவகார்த்திகேயன் அண்ணன் வந்து இப்போ பராசக்தி படத்துல படம் வெளியாக போகுது. ஆஹ் குறிப்பா அந்த விஜய் சார் நடிச்ச ஜனநாயகன் படத்தோடைய ஆஹ் ப- போட்டி போற அளவுக்கு இந்த படம் வளர்ந்து அவர் வளர்ந்திருக்காரு. அதை நீங்க அவருடைய வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க போட்டியில் யார் யாருக்கு இல்லைங்க. விஜயனே விஜயன் தான், எஸ்கே தம்பி எஸ்கே தம்பி தான். ஸோ எல்லாத்துக்கும் மக்கள் சப்போர்ட் இருக்குது. எல்லாமே மக்கள் தானே கொண்டாந்து இவ்வளவு பெரிய இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ அதனால யாரு யாருக்கு போட்டியெல்லாம் கிடையாது.
சார்
அவரு உச்சத்தில் இருக்காரு விஜயன். தம்பி இன்னைக்கு நல்லா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு.
சார் இப்போ ரீசெண்டாக அஜித் சாரோட ஒரு போட்டோ எடுத்திருந்தீங்க, அது ரொம்ப viral ஆச்சு. ஒன் மில்லியன் லைக் மேல இன்ஸ்டாகிராம்ல போச்சு. ஆஹ் நீங்களும் ரொம்ப அடிமட்டத்துல இருந்து இந்த உயரத்துக்கு வந்திருக்கீங்க, அவரும் கஷ்டப்பட்டு வந்தவர். என்ன மாதிரி உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க? அவர் என்ன அட்வைஸ் பண்ணாரு? எதுவும் பேசினாரா உங்கள்கிட்ட?
இல்லை இல்லை, இப்படி எப்படி இருக்கோமோ, எப்படி ஒரு நம்மளோட வளர்ச்சி இருக்கோ, நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சோமோ இதை நம்ம மாறாம நம்ம மேல் மேல் நோக்கி போனால் எப்பயுமே நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொன்னார்.
ஆனா ஒரு நடிகரா வந்து நமக்கு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற அந்த ஐடியா எப்படி வந்ததுண்ணா?
இது ஃபர்ஸ்ட் இது எங்க அம்மா என் அண்ணன் தம்பிங்க, ஸோ அவங்க ஆரம்பிச்சதாங்க இது. ஆமாம், அம்மாவோட விருப்பம் தாங்க. ஃபர்ஸ்ட் பா பால் வியாபாரம் அதுலேருந்து தானே ஆரம்பித்தேன். பால் வியாபாரம் ஆகி தம்பிங்க வந்து டீ கடையில் எல்லாமே ஒர்க் பண்ணி, டீ கடையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்படியே டீ பட்டறையிலேருந்து பக்கத்தில் அப்படியே கேசியரை போய் கேசிலேருந்து மேனேஜர் ஆகி மேனேஜர்னு தனியாக ஒன்று ஒரு அம்மன் ஒன்று ஆரம்பித்து இன்னைக்கு அதுதானே இவ்வளோ தூரம் வந்து வளர்ந்து நிற்கிது.
ஆனா இப்ப சினிமாவிலையும் சரி உணவு
இல்ல திரையுலக
போதும்.
துறையிலையும் சரி உங்களுடைய போட்டியாளர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இங்க யாரு யாருக்குமே போட்டிங்க ஒண்ணுதாங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யறத திறம்பட செஞ்சோம்னா நம்மளை வளர்ச்சி போயிட்டு இருக்கணும். எல்லாருமே எல்லாமே சரியா இருந்தோம்னா யாருக்கு யாரும் போட்டியே இல்லைங்க. எல்லாத்துக்குமே மக்கள் கண்டிப்பா எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆனா திரையுலகில் எவ்வளவோ ஜாம்பவான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அவ்வளவு பேருக்கு மத்தியில உங்களுக்கான அந்த ஒரு தன்மை அப்படியே நிலைநாட்டிட்டு இருக்கீங்களா? அது ஒரு ரகசியம் தான் என்னென்ன?
அதுதானே என்னை இவ்வளவு தூரத்தை கொட்டி வந்திருக்கு. எப்பவுமே நான் அப்படிதான் இருப்பேன்னு நினைக்கிறேங்க. ஆமா.
சரி, ரைட், ஓகே.
ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றி.